நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், RJ பாலாஜி இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிக்கிற இந்த கருப்பு படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது நிறைய பேர் கேட்டுருக்காங்க. நம்மளுடைய அந்த சோர்ஸின் மூலம் கிடைத்த தகவல், இந்த வருட தீபாவளிக்கு தான் அந்த கருப்பு படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு கார்த்தியோட சர்தார் 2 படம் ரிலீஸ் ஆக தான் இருந்துச்சு. கருப்பு வர்றது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே சர்தார் 2 வந்து பொங்கலுக்கு தள்ளி வைக்க தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கருப்பு படத்தோட டீசரும் ரிலீஸ் ஆயிடுச்சு சூர்யாவோட பிறந்தநாளை முன்னிட்டு. இது எல்லாத்தையும் விட வேற லெவல்ல அன்னைக்கு சாயந்தரமே கோயம்பேடு ரோகிணி தியேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டீசர் வெளியிட ரசிகர்கள்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இதுல இன்னொரு சர்ப்ரைஸ், ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயம்பேடு டீசர் விழாவுக்கு நம்ம இயக்குனர் RJ பாலாஜியும் மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கரும் வருகை தந்திருக்காங்க. அப்போ சாய் அபயங்கர், RJ பாலாஜி ரெண்டு பேருமே ரசிகர்களிடம் பேசினாங்க. ரசிகர்கள் RJ பாலாஜியிடம், சார் கருப்பு படம் எப்போ சார் ரிலீஸு, டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது RJ பாலாஜி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நாங்கள் தீபாவளிக்கு இந்த படத்தை சுட சுட ரசிகர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வெறியோட தான் நைட்டு பகல்னு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகணும். வழக்கமாக suriya படம் ரிலீஸ் ஆனாவே அது அன்னைக்கு தீபாவளி தான். ஆனால் தீபாவளிக்கே suriya படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது வேற லெவல் இல்லையா அப்படின்னு RJ பாலாஜி கேட்க கேட்க ரசிகர்கள்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஸோ ரசிகர்கள் திரும்ப சொன்னது என்னன்னா, சார் தயவு செஞ்சு தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணுங்க, தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பின் வாங்கிடாதீங்க. ஸோ தீபாவளி தான் suriya சார் படத்தை கொண்டாடணும்னு நாங்கள்லாம் ரொம்ப வருஷமாக காத்திருக்கிறோம். அதுவும் தியேட்டரில் ரிலீஸ் ஆனாவே அது தீபாவளி தான் suriya படம் ரொம்ப வருஷம் கழிச்சு. இப்போ இந்த படம் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும்னு ரசிகர்கள் RJ பாலாஜியிடம் தொடர்ந்து சொன்னாங்க. ஸோ கருப்பு தீபாவளிக்குங்கிறத இயக்குனர் RJ பாலாஜியை உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.